இது picpick screenshot image editor. இந்த இமேஜ் எடிட்டரில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நம்ம வச்சுருக்கிறோம். இதில் வந்து இந்த மாதிரி டூல்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஒரு லைன் போடுறது, இந்த மாதிரி curve, arrow mark, curve arrow, ellipse, rectangle, round rectangle, balloon, இந்த மாதிரி சில டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏரோ மார்க் பாருங்களேன், இந்த arrow mark, curve arrow mark click பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி இதை காமிக்கிறேன். இப்போ பாருங்களேன், இப்போ இந்த மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு புள்ளி இருக்குதா? இப்படி பெண்ட் பண்ணி பா பெண்ட் பண்ணுங்களேன், எப்படி இருக்கு பாருங்கள். எப்படி இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த கர்வு ஏரோ யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? அடுத்து ஸ்ட்ரைட், இது வேறு ஸ்ட்ரைட் எப்பயும் போல் இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி இப்போ டாட் டாட்டா இருக்குதா? நல்லா கொஞ்சம் ஊற்று பாருங்களேன், டாட் டாட்டா இருக்குல்ல. இப்போ இந்த ப்ளஸ் அடையாளம் வந்து இது எங்கே வேணாலும் மூவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல வைக்கலாம், அல்லது இங்கே வைக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வெளியில் ஒரு என்டர் பண்ணிட்டீங்கன்னா அந்த டாட்டு போயிடும். இப்போ திரும்ப வந்து இந்த கர்வ்டு ஏரோவை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அது மேலே வச்சு ஒரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது ஆக்டிவில் இருக்கும். நம்ம மறுபடியும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதாவது பொசிஷன் மாற்றிக்கலாம். இதுதான் இந்த இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி. பெயிண்ட்ல எல்லாம் ஒன்ஸ் நம்ம சேவ் பண்ணியாச்சுன்னா அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது, அண்டு தான் பண்ணி பண்ணணும். அல்லது இமேஜை ஏற்கனவே வேறு இமேஜை சேவஸ் பண்ணிவிட்டு நம்ம பண்ணலாம். இதில் அப்படி இல்லை, எத்தனை டூல் யூஸ் பண்ணாலும் அந்த டூலுக்கு மேலே அப்படி வச்சு கிளிக் பண்ணியாச்சுன்னா திரும்ப எடிட் பண்ணிக்கலாம், அதாவது சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும். ஸோ இது போல் சர்க்கிள் இருக்குது, ரெக்டாங்கிள் இருக்குது. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஈஸியாக புரியும். சரியா? அடுத்தது இதுலேயே வந்துட்டு இப்போ கிராப் பண்ணிக்கலாம். இப்போ செலக்ட் பாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கிராப் ரிலீஸ் நோட்ஸ் அதை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு இப்போ கிராப் பண்ணிட்டேன்னு வைங்களேன், அது மட்டும் தனியாக ஒரு இமேஜாக வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாங்க.